Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கிட்டத்தட்ட தார் ரோட் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாமே தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி தார் ரோடு, வைடட் ரோடு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி மட்டுமே தார் ரோடு, பாக்கி எல்லாமே பதர் அப்படின்னு சொல்லக்கூடிய செடி கொடிகள் வளர்ந்துருக்கக்கூடிய பகுதிங்க இது. இந்த ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பஸ் மற்ற வண்டிகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு பகுதிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய பொசிஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலுக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். எல்லாமே கிழக்கு பார்த்து ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு சரிவு உள்ளது, ரோட் ஃபேஸிங் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றிலுமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கம்பி வேலிகளாக இருக்கக்கூடிய ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு வச்சுருக்காங்க. உள்ள ஒரு போர்வெல், இலவச மின்சாரம் இதில் இருக்குது. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. உள்ள ஒரு சின்ன ஒரு செட்டும் அந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடில் ப்ராப்பர்ட்டியில் அப்படியே பார்த்துட்ருக்கோம். அதே வெஸ்ட் சைடில் அருதியில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் கொஞ்சம் இருக்குங்க. அதே மாதிரி ஜலமூலையில் ரோடு வசதிகள் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலையை பற்றி பேசுவோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஃபைனல் அறுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. நல்ல ரோட் ஃபேஸில் கூடிய ப்ராப்பர்ட்டி. இதை இரண்டு மூன்று நான்கு எப்படி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி ஃபென்சிங்க்கும் ரோட்டுக்கு நடுவில் ஒரு கால்வாய், பிஏபி கால்வாய் இருக்குங்க. நம்ம அப்படி பிரிக்கிற மாதிரி தான் பிஏபி கால்வாயில் வந்து நம்ம பர்மிஷன் வாங்கி ஒரு பாலம் கட்டணும். ஒரு பாலம் கட்டினா ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சத்துக்குள்ளே பாலம் கட்டினா நம்ம ஒவ்வொரு ஏக்கரை பிரிச்சுக்கலாம். ஆல்ரெடி இதில் பர்மிஷன் வாங்கி பாலம் கட்டி வச்சுருக்கனால ஒட்டு மொத்தமாக ஆறு ஏக்கர் அப்படியே விற்பனைக்கு வருதுங்க. இதில் அப்படியே வேணாலும் வச்சுக்கலாம், அல்லது பிரித்து வச்சுக்கிறதாலும் தாராளமாக வச்சுக்கலாம். நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சூட்டபிள் சூட்டபுள் ஆகும். அதேமாதிரி அக்ரிகல்ச்சர் பர்பஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுள் ஆகும். அது போக இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே நீங்கள் ஒரு குடோன் மாதிரி வச்சுக்கணும், இல்லை ஒரு கம்பெனிஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணுன்னாலும் கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அப்ரோச் ரோடு ரொம்ப நல்ல ரோடு. நீங்கள் மெயின் ரோட்லேயே வந்து டபுள் ரோடு எயிட்டி ஃபீட் ரோட்டில் வந்து இதில் வந்து தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் கனெக்ட் ஆகிக்குதுங்க. பாருங்கள், இங்கேருந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டி பாருங்கள், எல்லாமே ரோட் ஃபேஸில் வந்துடுதுங்க. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய நண்பர்கள் எங்கள் நல்ல ரோட்டு மேலே வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பிளான் வச்சுக்கலாம். எல்லாவது ஒரு குடோன் மாதிரி பண்ணணும், இல்லை சைட்டுகள் பிரிக்கிறதுக்கும் ரொம்ப நல்ல இடங்க. இடத்த சுத்தம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏரியா பார்த்தாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
வீட்டு மனையாகவும் பிரித்து வச்சுக்கலாம், தோப்பு பண்ணுறவங்க வச்சுக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரியல்ஸ் கம்பெனி என்ன வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, சகல சௌகரியங்களுமே இருக்குது. பிடிச்சதே இந்த ரோடு விஷயந்தாங்க. நல்ல ரோடோடு இருக்குது. என்றைக்குமே ரோடு சௌகரியங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்ம எப்பவுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லாமே ரோட் ஃபேஸில் இருக்குது. இடத்த சுற்றி ஃபென்சிங்கும் இருக்குது. ஒரு வேலை கிடையாது. ஏன்னா இடத்த வந்து அளக்கணும், கல் போடணும், பக்கத்து காட்டுக்காரர் ஏதாவது சொல்லுவாரா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆல்ரெடி எல்லாமே பக்கா ஃபென்ஸ் போட்டு கேட்டு போட்டிருக்கு. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிற உடனே பார்த்து லீகல் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணுற அளவுக்கு பக்காவாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி வந்து இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது வந்து பொள்ளாச்சிலேருந்து பத்து நிமிஷம் ட்ராவலுங்கிறது நார்மலான ஒரு விலை தான். தாராளமாக நல்ல ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கிறவங்க உடனே கூப்பிடுங்க. இதை வாங்கி வைக்கிறதுனால நம்மளோட ஃப்யூச்சர்ஸ், குழந்தைகளோட ஃப்யூச்சர்ஸ்க்கு ரொம்ப சேஃப் செக்யூராக இருக்குங்க. இந்த அளவுக்கு நீங்கள் பட்ஜெட் வச்சுருந்தீங்க அப்படின்னால் உடனடியாக நீங்கள் கூப்பிடலாம். இது டோட்டலாக நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை கோடிக்கு பக்கம் வருதுங்க. அதில் அக்கௌண்டபிள் மணி, நான் அக்கௌண்டபிள் எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்குது. யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டி, வாஸ்து பிரகாரம் இருக்குது. இல்லை சொல்ல வேண்டிய அவசியங்களே இல்லைங்க. எல்லோரும் நீங்களை பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குன்னு ஒரு மெத்தேடு, எப்படி வாங்குறது? ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். visiting charge பே பண்ணி தாராளமாக இடத்த வந்து பாருங்கள். பார்த்துட்டு இடம் ஓகே அப்படின்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து இந்த விலைக்கு அவங்க சொல்கிற விலைக்கு அக்செப்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா பேப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு இடத்த ஏதாவது அளக்கணும் அப்படின்னு டவுட் இருந்தால் அதுக்கப்புறம் அளந்து பார்த்துட்டா கூட பாருங்கள். இல்லை ஓகே அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருந்தது அப்படின்னா பார்த்துட்டு லீகலாக செக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் போயிடலாம். இதுதான் இதோட மெத்தேடு. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள், டைம் பாஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்கணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக நீங்கள் கூப்பிடலாம். அதே மாதிரி நம்ம டிஸ்பிளே தெரியக்கூடிய வெப்சைட் இந்தியா ப்ராப் டாட் காம்குள்ளே நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு சில வீடியோஸ் வந்து இதில் போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியெல்லாம் அப்டேட் ஆக போகுது, ஆகிட்டு இருக்குது, பாருங்கள். அதை பார்க்கணுன்னா டைரெக்டாக வெப்சைட்டில் போயிட்டீங்க அப்படின்னா லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அதோட கியூஆர் கோடு வரும். அதில் பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டியூரேஷன் டைம் கொடுப்போம். அதில் நீங்கள் ஃப்ரீயாக செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு எந்த ப்ராப்பர்ட்டி வேணுமோ சூஸ் பண்ணிவிட்டு எங்களை கூப்பிட்டிங்கன்னா அதை நம்ம பார்க்குறதுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொசீஜராக போயிட்டுருக்குங்க. டைம் பாஸ் பண்ணுறவங்க, தேவையில்லாமல் டைம் வீணடிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை மாத்திரம் பார்த்துக்குங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க. ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியுமே யூஸ்ஃபுல்லாக தேடி அலைஞ்சு டாக்குமெண்ட்லேருந்து செக் பண்ணி பக்காவாக கொடுத்துட்ருக்குறோங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ பாருங்கள்.
வெப்சைட்லேயும் போய் செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் யாராவது நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே எங்களை வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயிண்ட் ஆகிக்கிங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி உள்ளே வர வர உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். உங்களோட முதலீடை முத்தா மாத்திரக்கு நல்லா ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கறக்கு அது பயன்படும். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.